Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம் வச்சு ஒரு மில்க் ஷேக் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம பாதாமை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஊற வச்சு எடுத்த பாதாம். இதை இப்போ நம்ம தொலியெல்லாம் எடுத்துடலாம். ஊற வச்ச பாதாமை தொலியை எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாதாம் மில்க் ரெடி பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கு ஊற வச்ச பாதாமை தொலி சீவிட்டு நீங்கள் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் எந்த சீனியும் சேர்க்கக்கூடாது, இனிப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். பாதாம் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சியா சீடையும் சப்ஜா சீடையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்ச சியா சீடையும் சப்ஜா சீடையும் நம்ம இந்த பாதாம் மில்க் கூட சேர்த்துக்கலாம். 3 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் வந்து உடல் எடை குறைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்க பாதாம் மில்க் சாப்பிடலாம், பாதாம் சாப்பிடலாம். இனிப்பு சேர்க்கக்கூடாது. இனிப்பு சேர்க்காம சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை குறையும். இனிப்பு சேர்த்தா உடல் எடை கூடிரும். இப்போ பாதாம் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பிள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். ஆப்பிள் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஆப்பிள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பழம் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஆப்பிள் சேர்த்துருக்கேன். இன்னொரு கிளாஸ் பாதாம் மில்கில் நான் இன்றைக்கி மாதுளம்பழம் சேர்த்துக்கிறேன். மாதுளம்பழத்தை எடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுவும் ஹெல்த்தி தான். ஃப்ரூட்ஸ் நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. இனிப்பு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். வீட்டிலேயே ரெடி பண்ண பாதாம் மில்க் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்றாப்புல சேர்த்துக்கலாம். மில்க் மேட் இல்லைன்னா நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்தாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மில்க் மேட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் மில்க் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான மில்க் இது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த மில்க் ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான பாதாம் milk recipe is ready. Thank you.